வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவும் அதிகரிப்பு, ஜனாதிபதியின் மகிழ்ச்சி தகவல். குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். யாழ் சர்வதேச விமான நிலையம் குறித்து அனுரவின் அதிரடி அறிவிப்பு. நிலத்தை விற்று ரஷ்யா சென்று படித்த இந்திய மாணவனுக்கு நேர்ந்த கதி. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தில் தொலைதூர பகுதிகளில் உள்ள பாடசாலைகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகளை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறால் அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. நாடாளுமன்றில் வரவு செலவு திட்ட உரையை நிகழ்த்தும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். தொலைதூர பாடசாலைகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு இருபது ஆண்டுகளாக அதிகரிக்கப்படாத காரணத்தால் இந்த அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கல்வி இலக்குகளை அடைவதில் அதிபர்களின் நிர்வாக பொறுப்புகள் மற்றும் பொறுப்புக்கூறலை அங்கீகரிக்கும் வகையில் அதிபர் பதவியில் பணியாற்றும் அதிபர்களுக்கான கொடுப்பனவையும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாவால் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கிங்கிராங்குடை, சிகிரியா மற்றும் திருகோணமலை உள்நாட்டு விமான நிலையங்களை மேம்படுத்தவும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் செயற்பாடுகளை விரிவுபடுத்தவும் ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதற்காக சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் ஈடுபடும் என ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் அடுத்த ஆண்டில் முதல் பாதியில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்ட அனைத்து திட்டங்களும் மீண்டும் தொடங்கப்படும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையின் போது ஜனாதிபதி இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நீர்வள சுற்றுலா தொழிலை வளர்ச்சியடைய செய்வதற்கு மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். குறிப்பாக கபுத்தலை பகுதியில் உள்ள சுற்றுலா தலத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். ஊவா மாகாணத்தின் கபுத்தலை உள்ளிட்ட பல பகுதிகளில் சுற்றுலா தலங்களாக மேம்படுத்தப்படும் என தெரிவித்தார். நாட்டிலுள்ள குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்காக வழங்கப்படும் அஸ்வசும கொடுப்பனவு குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் மீளாய்வு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் கடனை எண்பத்தி ஏழு சதவீதமாக குறைப்பதற்கு அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றத்தில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையின் போது ஜனாதிபதி இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்று அச்சம் கொள்ள தேவையில்லை. பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையில் இருக்கிறது. அரச நிறுவனங்கள் மற்றும் அரசு சேவைகள் மீது மக்கள் நம்பிக்கை கொள்ளும் வகையில் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். அரச வருமானம் பதினாறு சதவீதமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கின்றோம். கடன் நெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பதற்கு பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் கடன் நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு முடியும். இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு தேசிய உற்பத்திக்கு சமமாக கடனை தொண்ணூறு வீதம் குறைப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவில் மருத்துவ கல்வி பயின்று வந்த இந்திய மாணவர் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் அல்வாரை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான அஜித் சிங் சவுத்ரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரஷ்யாவின் உபா நகரில் உள்ள பாஸ்கீர் மாநில மருத்துவ பல்கலைக்கழகத்தில் விடுதியில் தங்கி படித்து வந்துள்ளார். கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை பதினோரு மணியளவில் பால் வாங்க செல்கிறேன் என கூறிவிட்டு விடுதியை விட்டு வெளியேறிய அஜித் பின்னர் திரும்பி வரவில்லை. இதையடுத்து நண்பர்கள் மற்றும் இந்நாட்டு காவல்துறையினர் இணைந்து தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் ஒயிட் நதியின் அணை பகுதியிலிருந்து அஜித்தின் உடல் மீட்கப்பட்டுள்ளதுடன் அவரது நண்பர்களால் சடலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து இந்திய தூதரகம் இதுவரை அதிகாரப்பூர்வ அறிக்கை ஒன்றும் வெளியிடாத நிலையில் அஜித்தின் மரணம் குறித்து அவரது குடும்பத்தினருக்கு நேற்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. குடும்பத்தினர் நிலத்தை விற்று அஜித்தை ரஷ்யாவிற்கு படிக்க அனுப்பியிருந்த நிலையில் அவரது மரணம் அவர்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் அவர்கள் உடலை விரைவாக இந்தியா கொண்டு வர கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை அஜித்தின் மரணத்தின் மர்மம் இருப்பதாக சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் ராஜஸ்தான் காங்கிரஸ் கட்சி முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. அத்தோடு மாணவர் உடலை சொந்த நாட்டுக்கு கொண்டுவர தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என இந்திய வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.